இயக்குனர் sundar C அவர்கள் சினிமா கெரியரை பொறுத்த வரைக்கும் தளபதி தான் என்னோட குரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு ரீசன்ட் இன்டர்வியூல. அதாவது நான் சினிமாவுக்கு வரும்போது கமர்ஷியல் படம் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஐடியாவில் வரல. எனக்கு வந்து காதல் படங்கள் நிறைய பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி பண்ணலான்னு தான் வந்தேன். பட் நான் முதல் படத்துக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கும்போது என்னோட ப்ரொடியூசர் ஒரு தியேட்டர் ஓனராக இருந்தாரு. ஸோ அந்த டைம்ல ரிலீஸ்க்கு முன்னாடியே நிறைய படங்களை அவரோட தியேட்டர்ல பார்க்க வாய்ப்பு கிடைச்சிது. அப்படி ஒரு நாள் நான் பார்த்த படம் தான் தளபதியோட ரசிகன். அந்த படம் பார்த்துட்டு கண்டிப்பா இந்த படம் ஓடாது அப்படின்ற மாதிரி தான் நினைச்சேன். பட் ரிலீஸ் டைம்ல அந்த படத்தை மக்கள் பயங்கரமா என்ஜாய் பண்ணாங்க. சரி, ஒரு ஷோ தான் என்ஜாய் பண்றாங்க, நெக்ஸ்ட் ஷோ பார்க்கலாம்னு சொல்லிட்டு பார்த்தா ஃபர்ஸ்ட் ஷோல எந்த இடத்துல சிரிச்சாங்களோ அதே இடத்துல இங்கேயும் கைத்தட்டி சிரிச்சாங்க. ஸோ மக்களோட ரசனை ஒரே மாதிரி இருந்தது, ஆச்சரியமா இருந்துச்சு. அப்பதான் தோணுச்சு நமக்கு பிடிச்ச படத்தை பண்றதா இல்ல மக்களுக்கு பிடிச்ச படத்தை பண்றதான்னு. ஸோ மக்களுக்கு பிடிச்சதே பண்ணலாம் அப்படின்னு எடுத்த முடிவால தான் நான் இப்போ இங்க இருக்கேன். ஸோ அப்படி பார்க்கும்போது தளபதி தான் என்னோட சினிமா கெரியரோட ஒரு குரு. ஏன்னா அந்த படம் இல்லைன்னா நான் வேற மாதிரி படங்கள் இயக்கியிருப்பேன். ஸோ இப்போ வரைக்கும் சினிமாவில் சக்சஸ்ஃபுல்லா இருந்திருப்பேனான்றது தெரியல அப்படின்ற மாதிரி sundar C அவர்கள் ஷேர் பண்ணியிருக்காரு. அண்ட் ரசிகன் படத்துல சில கான்ட்ரவர்சியலான காமெடி சீன்ஸ் இருக்கும். பட் அந்த டைம்ல இருந்து ஆடியன்ஸுக்கு ஏற்ற மாதிரி அதை எடுத்திருப்பாங்க. ஸோ அந்த கான்ட்ரவர்சியலான சீன்ஸை பார்த்துட்டு தான் இந்த படம் ஓடாதுன்னு நினைச்சிருக்காரு போல sundar C. And தளபதியோட ஃபர்ஸ்ட் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் பூவே உனக்காகவா இருந்தாலும் பாக்ஸ் ஆஃபீஸ் வைஸா ஃபர்ஸ்ட் ஹிட்டான படம் ரசிகன் தான். இதை தளபதியுமே சில மேடைகள்ல சொல்லியிருக்காரு. அதாவது தோல்வி படங்களுக்கு அப்புறம் நான் ரசிகன் நேம் வச்சு ஒரு படம் எடுத்தேன், அந்த படமும் என்னை கைவிடல, ரசிகர்களும் அதுக்கப்புறம் என்ன கைவிடல அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. அண்ட் எஸ்ஏசி அவர்களும் ரசிகன் படத்திலேயே விஜய்க்கு நான் ஒரு மார்க்கெட்டை உருவாக்கிட்டேன், பட் பூவே உனக்காக தான் ஒரு நடிகனா அவரை ஜெயிக்க வச்சது அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. ஸோ ரசிகன் படம் தளபதிக்கு மட்டும் இல்ல sundar C அவர்களுக்கும் ஒரு லைஃப் சேஞ்சிங் படமா அமைஞ்சிருக்குன்றது ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா sundar சியோட aranmanai 4 box ஆஃபீஸ்ல பயங்கரமா ஓடிட்டு இருக்கு. ஆல்ரெடி 50 கோடியை தாண்டி போயிட்டு இருக்கு. பட் ஜஸ்ட் பாக்ஸ் ஆஃபீஸோட மட்டும் இல்லாம கண்டென்ட்லயும் இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணா நல்லா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.